எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்பை அறுக்கும் சிசேரியன். சிசேரியனால் ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, குழந்தைய பிரிஞ்சதுலேருந்து வலியிலேருந்து, அதை பற்றி நான் சொல்கிறேன். பெண்மைக்கு அழகு சேர்ப்பது தாய்மை அப்படின்னாக்கா, தாய்மைக்கு அழகு சேர்ப்பது பிரசவம் தான். அப்படிப்பட்ட பிரசவத்தை இயற்கையாக எடுத்துக்கொள்ளும் பெண் மட்டுமே மனம் மற்றும் உடல் ரீதியாக உறுதியான பெண்ணாறாங்க. இதுதான் உண்மை. கர்ப்ப காலத்துல பெண்கள் மனதளவுல தளர்ந்து போயிருப்பாங்க. அதுவும் தலைப்பிரசவமா வந்தா சொல்லவே வேணாம். வயிற்றுல சிசு வளர வளர குடும்பத்துல உள்ளவங்க தைரியம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நிறைய பேரு cesarean மூலம் குழந்தை பெத்துக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள என்ன சொல்லுவாங்க, கர்ப்பிணி பெண்ணோட மனசுல பயத்தை விதைச்சிருவாங்க. இப்பவே நீ இவ்வளோ பலவீனமா இருக்க, பிரசவ வேதனையை எப்படி தாங்கி கொள்ள போறீங்க தெரியல, பேசாம என்ன மாதிரி நீயும் சிசேரியனே பண்ணிக்கோ அப்படின்னு அறிவுரையை அள்ளி வீச தொடங்குவாங்க. இதனால குழந்தை கனவோடு உள்ள கர்ப்பிணி பெண்ணுக்கு கருவுல சிசுவோட சேர்ந்து பயமும் வளர தொடங்கிரும். இதனால பிரசவ வலி என்றாலே என்ன என்பதையே புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு சிசேரியனே பண்ணிடுங்க டாக்டர் அப்படின்னு கெஞ்சுற நிலைமையே வந்துடும். cesarean செய்து கொண்ட தாய் அதிகபட்சமாக 6 முதல் 12 மணி நேரம் வரை மயக்கத்தில் இருப்பாங்க. அத்தோடு அறுவை சிகிச்சை காரணமாக 2 நாட்கள் படுக்கையிலேயே இருந்து அசைய முடியாத நிலை இருக்கும். இந்த இரண்டும் தாய் சேய் பிணைப்புல விரிசலை ஏற்படுத்துமாமா. மேலும் குழந்தை பிறந்தவுடன் தாய்க்கு சுரக்கும் சீம்பாலில் அனைத்து சத்துக்களும் இருக்குது. இந்த பாலை செரிக்கும் திறன் குழந்தைக்கு இயற்கையாகவே இருக்கும். முதல் 2 நாட்கள் தாயிடமிருந்து சத்தான பாலை குடித்து வரும் குழந்தைக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இயல்பான பிரசவத்துல பிறந்த குழந்தைக்கு கிடைக்கும் இந்த சீம்பால் பாக்கியம் cesarean குழந்தைக்கு கிடைப்பதில்லை. இதனால cesarean குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சிதைகிறது. இயற்கை முறையில பிரசவம் நிகழும் போது தாய் 2 அல்லது 3 நாட்கள்ல தன் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுறாங்க. தொடர்ந்து பணியில ஈடுபட்டு கொழுப்பு கரையோ தொப்பை குறையோ அதுக்கடுத்து சிரித்து பேசும் நிலையிலையோ மன அழுத்தம் போயிடும். ஆனா cesarean முறையில உள்ள தாய் சத்தமா சிரிக்க கூட முடியாது, இரும முடியாது. அப்படிலாம் பண்ணாங்கனாக்கா உடனே அந்த தையல் போட்ட வலி பயங்கரமா வலிக்கும். இதனால கடுமையான விரக்தி அடைவாங்க. குழந்தை மீது பிடிப்பு இன்மை ஏற்படும். இது ஆரோக்கியமான சமுதாய சூழலை உருவாக்காது.
அவங்களுக்கு எவ்வளோதான் குழந்தை மேல பாசம் இருந்தாலும் அவங்களோட வலி வேதனையை பார்க்கும்போது அது ரெண்டாம் பட்சமாக தான் தெரியும். அதனால பெண்கள் கர்ப்பமா இருக்கும்போது தாய்மார்களா இருக்கட்டும் சரி, சுற்றியுள்ளவங்களா இருக்கட்டும் சரி, அவங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும். பாட்டி நாங்க எல்லாருமே நார்மல் தான் ஆனிச்சு, உனக்கும் நார்மல் தான் ஆகும், சுலபமா குழந்தை பெத்தரலாம் அப்படின்னு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மனோதைரியத்தையும் ஊட்டணும் பெண்களுக்கு. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.